ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பல செய்தி நிறுவனங்கள், ஊடகங்கள்லாம் கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து தந்தி டிவி ஆனது இருபது தொகுதிக்கும் வந்து கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. அதனுடைய முடிவுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பதினாலு தொகுதிகளில் திமுக தான் வந்து வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த தொகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா தஞ்சாவூர், திருப்போரூர், பெரம்பூர், அரூர், மானாமதுரை, குடியாத்தம், ஆம்பூர், பெரியகுளம், அரவக்குறிச்சி, சாத்தூர், சோளிங்கர், ஒட்டப்பிடாரம், பூந்தமல்லி, திருவாரூர். இந்த பதினாலு தொகுதிகள்லையும் கண்டிப்பா வந்து திமுக வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மீதம் இருக்க ஆறு தொகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆண்டிப்பட்டி, பரமக்குடி, பாப்பிரெட்டிப்பட்டி, திருப்பரங்குன்றம், நிலக்கோட்டை, விளாத்திக்குளம். இதுல வந்து அதிமுக திமுகவுக்கு இழுபறி இருக்கும், பெரும்பாலான தொகுதிகளில் மும்முனை போட்டி இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஆறு தொகுதிகளில் திமுக, அதிமுக, தினகரன் இந்த மூணு கட்சியில எந்த கட்சி வேணாலும் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டோட்டலா இந்த இருபது தொகுதிகளில் பெரும்பாலான தொகுதிகளில் திமுக தான் வந்து வெற்றி பெறும் அப்படின்னு இந்த கருத்து கணிப்பானதை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆனா இது குறித்து தினகரன் வந்து இதெல்லாம் கருத்து கணிப்புகள் கிடையாது, கருத்து திணிப்புகள், கண்டிப்பா தேர்தலோட முடிவுகள் வந்து வேற விதமா இருக்கும், எங்களுக்கு சாதகமா தான் வரும் அப்படின்னு வந்து தினகரன் சொல்லியிருக்காங்க. எப்படி இருந்தாலும் இந்த இருபது தொகுதிகளில் வந்து தினகரன் கட்சிக்கோ இல்லை அதிமுகவோ ஒரு தொகுதியில கூட கண்டிப்பா வெற்றி பெறும் அப்படின்னு வந்து சொல்லவே இல்லை. ஸோ இந்த விஷயம் வந்து தினகரன் அதிமுக கட்சியினருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியும் வருத்தத்தையும் கொடுத்திருக்கு. ஸோ இந்த கருத்து கணிப்புக்கு அப்புறம் தினகரன் அதிமுக ரெண்டு பேருமே அவங்களோட களப்பணியை வந்து அதிகப்படுத்துவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.